இந்த உலகத்தில் நாம் எத்தனையோ கொடூர யுத்தங்களை பார்த்திருக்கிறோம். இந்த யுத்தங்களின் விளைவாக, நாடு பிடிக்கும் ஆசைகளின் விளைவாக கொத்து கொத்தாக இறந்து விழும் லட்சக்கணக்கான அப்பாவி மக்களின் அவலங்களை பார்த்து வருகிறோம். ஆனால் இலங்கையில் ஒரு அமைச்சர், ஒரு தனிநபர் ஊழல் செய்து கொழுப்பதற்காக 22 மில்லியன் மக்களை கொல்லும் அளவுக்கு துணிந்தார் என்றால் நம்ப முடியாமல் இருக்கும். ஹியூமன் இம்யூனோகுளோபியூலின் என்ற நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கொடிய பாக்டீரியாவும், புற்றுநோயாளர்களினுடைய மருந்தில் புரத மருந்துக்கு பதிலாக வெறும் உப்பு நீரும் இறக்குமதி செய்த கெஹலிய ரம்புக்வெல்ல என்ற அமைச்சரின் மண்டவாளங்கள் தண்டவாளம் ஏறிக்கொண்டிருக்கின்றன. இப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஊழல் இதற்கு முன்னர் எங்கேயாவது நடந்ததாய் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி 182 அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இருப்பதாகவும் அவை அவசரமாக நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் விசேட அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்கிறார் அப்போதைய சுகாதார அமைச்சராயிருந்த கெஹலிய ரம்புக்வெல்ல. இலங்கைக்கு மருந்துகளை இறக்குமதி செய்வதாயின் NMRA என்று சொல்லப்படும் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் விசேட அனுமதியை பெற வேண்டும். ஆனால் மக்களுக்கு மிக மிக அத்தியாவசியமான மருந்து ஒன்றின் தேவை உணரப்படும் போது NMRAக்கு போய் முறையான அனுமதியெல்லாம் எடுத்து இறக்குமதி செய்வது என்பது கால விரயத்தை ஏற்படுத்தும் என்பதால் அத்தகைய அவசர தருணங்கள்ல NMRA முரண்டு பிடிக்காமல் குறித்த மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை உடனே வழங்கி அதற்கு வழிவிடும். இந்த சட்டத்தின் ஓட்டையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கெஹலிய ரம்புக்வெல்ல குறிப்பிட்ட ஒரு மருந்து இறக்குமதி செய்யும் நிறுவனத்தின் தலைவர் சுக ஜனக பெர்னாண்டோ மூலம் இந்தியாவின் பயோஃபார்ம் என்ற நிறுவனத்திடமிருந்து மேற்படி மருந்துகளை அவசரமாய் கொள்வனவு செய்ய போவதாக கூறித்தான் இந்த அனுமதியை பெற்றிருக்கிறார். 2022 செப்டம்பர் என்பது எப்பேற்பட்ட காலம் என்று நமக்கு தெரியும். சரியாக 2 மாதங்களுக்கு முன்பு 2022 ஜூலை 9ஆம் தேதிதான் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மக்கள் கிளர்ச்சியின் மூலம் பதவி கவிழ்க்கப்பட்டிருந்தார். உத்தியோகபூர்வமாய் இலங்கை வங்குரோத்து அடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டும் இருந்தது. டாலர் கையிருப்பு மொத்தமாக தீர்ந்து போயிருந்தது. கோட்டாபய காலத்தில் பெட்ரோல் மற்றும் கேஸ் வரிசைகளில் இருந்து உயிரை விட்ட மக்கள் ரணிலின் சீர்திருத்த யுகத்தில் பல மணி நேர மின்வெட்டுடன் தம் தலைவிதியை நினைத்து போராடி கொண்டிருந்தார்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் அருள்மழை ஒன்றே நாட்டை மீட்டெடுக்கும் என்று ஆணித்தரமாய் சொன்ன Ranil Wickremesinghe இந்த வருடம் துயரம், அடுத்த வருடம் இதைவிட பெரும் துயரம் என்று தன் பங்குக்கு மக்களை அச்சமூட்டிக் கொண்டும் இருந்தார். மேலும் மக்களுக்கு வாயை கட்டி வயிற்றை கட்டி வாழுமாறு உபதேசமும் செய்து கொண்டிருந்தார். பெட்ரோல், டீசல் போன்ற அத்தியாவசியங்களுக்கு மட்டுமே டாலர் பயன்படுத்தப்பட்டதால் இதர சேவைகள் நாட்டில் மொத்தமாய் முடங்கியிருந்தன.
வெளிநாடு செல்லும் ஒருவருக்கு வெறும் $100 மட்டுமே வெளியே கொண்டு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டது. ஆடை உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் இறக்குமதி செய்ய டாலர் இல்லாததால நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகள் மூடு விழா கண்டன. இதற்கு மேல் இவற்றை விவரிக்க தேவையில்லை. 3 வருடங்களுக்கு முன்னர் மௌன சாட்சிகளாய் இவற்றை எல்லாம் கடந்துதான் நாம் வந்திருக்கிறோம். ஆக மொத்தத்தில் நாடு பொருளாதார மந்தத்தில் தத்தளித்துக் கொண்டிருந்த போது இந்தியா நமக்கு வழங்கிய விசேட கடன் திட்டத்தின் கீழ் ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்க வைத்திருந்த 144.4 மில்லியன் ரூபாய் பணத்திற்கு மனித குலத்துக்கு ஒவ்வாத உப்பு நீரும் பாக்டீரியாவும் கலந்த மருந்துகளை வாங்குவதற்கு 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி அனுமதி வழங்கப்பட்டது. நோயாளிக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்று எமக்கு தெரியும். அத்தகு ஆக்சிஜன் சிலிண்டர்களை கொள்வனவு செய்வதை கூட புறக்கணித்துவிட்டு இந்த மருந்துகளை வாங்குவதற்கு அனுமதி அளிக்கப்படுகிறது என்றால் கெஹலியவும் அவரது தோஸ்தான மருந்துகளை இறக்குமதி செய்யும் ஜனக்கவும் எந்த அளவுக்கு அமைச்சரவையை அடி முட்டாளாக்கி இருக்கிறார்கள் என்று புரிகிறதா? புற்றுநோய் மருந்துகள் தனியாரிடம் கொள்வனவு செய்யும் போது பல லட்சங்களை செலவு செய்ய வேண்டி இருக்கிறது. சாமானிய மக்களால் அது என்றைக்குமே முடியாத ஒன்று. சாகிற நாள் தெரிந்தால் வாழ்கிற நாட்கள் நரகமாகிவிடும் என்று எழுதினார் எழுத்தாளர் சுஜாதா. புற்றுநோயாளர்கள் அத்தகையவர்கள். புற்றுநோய் முற்றி தம்முடைய வாழ்க்கையின் அஸ்தமனத்தை உணர்ந்தவாறு வாழ்ந்து கொண்டிருக்கும் நோயாளிகள் தம் அன்புக்குரியவர்களுடன் மேலதிகமாக ஒரு நாளாவது வாழ கிடைக்காதா என்றே ஏங்குவார்கள். அத்தகைய மக்களின் அப்பாவி கனவுகள் மேல் அசிட் ஊற்றி கொளுத்துவது போன்றதல்லவா கொடிய பாக்டீரியா கலந்த திரவத்தை மருந்துக்கு பதிலாக வழங்குவது. மனிதர்களினுடைய உயிர்களுடன் விளையாடும் அளவுக்கு இவர்களின் மனங்கள் ஏன் இப்படி பாறை போல இறுகி இருக்கின்றன? அதில் ஏன் ஒரு துளி இரக்கம் கூட சுரப்பதில்லை என்று தெரியவில்லை. இந்த மருந்துகள் பாவனைக்கு வந்தபோது என்ன நடந்தது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். மக்கள் ஒவ்வாமை, கண் பார்வை இழப்பு என்று இன்னொரு அண்ண பாதிப்புக்குள்ளானார்கள். 12 மரணங்கள் பதிவாகின. மருத்துவர்கள் பயந்து போனார்கள். மருத்துவமனைகள் அல்லோல கல்லோலமாகின. சிவில் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் வீதிக்கு வந்து போராடத் தொடங்கினார்கள். கெஹலியவுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் எதிர்க்கட்சிகளால் கொண்டு வரப்பட்டது. இது உங்களுடைய ஞாபகத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அப்போது கோட் சூட்டுடன் எழுந்து நின்ற கெஹலிய சொன்னார் பாருங்க ஒரு சிந்தனை. மருத்துவமனைக்கு போவோர் எல்லோரும் உயிரோடு திரும்புவதில்லை என்பதால் தான் மருத்துவமனைகளுக்கு முன்னால் சவப்பெட்டிகள் விற்பனை செய்யப்படுகின்றன.
என்ன மாதிரியான ஒரு சிந்தனை! மனித நாகரீகத்துக்கு சிறிதும் பொருத்தமில்லாத வார்த்தை பிரயோகங்கள் அவர் உபயோகித்த அந்த வார்த்தை பிரயோகங்கள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், கெஹலியவினுடைய மருந்துகளால் நாடு கொந்தளிப்பதை சிறிதும் பொருட்படுத்தாத ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையின் போது கெஹலியவின் புகழ்பாடி அவரை காப்பாற்றி கரை சேர்த்தார்கள். நாம் இப்படியான தேசத்தில் எப்பேற்பட்ட அற்பர்களாலும் எத்தர்களாலும் மோசடி பேர்வழிகளாலும் கடந்த காலத்தில் ஆளப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு இதைவிட சாட்சிகள் உண்டா? பாராளுமன்றம் அப்போது உண்மையான மக்கள் எதிர்பார்ப்பை கட்டுகளவிலும் பூர்த்தி செய்யவில்லை என்று நமக்கு தெரியும். உள்ளூராட்சி தேர்தலை நடத்த சொன்ன போது பணமில்லை என்று காரணம் சொன்ன காலம் அது. மக்களின் அழுத்தம் ஒன்றே கெஹலியவின் திருகுதாளங்களுக்கு எதிராக ஒரு போராட்டமாய் உருத்திரண்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடுகள் பதிவாக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி போலீஸ் விசாரணைகள் ஆரம்பமாகின. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 10 மணி நேரத்துக்கும் அதிகமான விசாரணைகளின் பின்னர் கெஹலிய கைது செய்யப்பட்டார். மறுநாள் ஏதோ ஒரு கனவான் அரசியல்வாதி மாதிரி நடித்து கொண்டு அமைச்சர் பதவியிலிருந்தும் ராஜினாமா செய்தார். மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றம் கெஹலிய மற்றும் 7 பேருக்கு பிணை மறுத்து வழக்கு விசாரணைகள் முடியும் வரை தடுப்பு காவலில் இருக்க ஆணையிட்டது. கெஹலிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டு சிறைச்சாலை மருத்துவமனையில் தான் அதிகம் இருந்தார். இலங்கை அரசியல்வாதிகளுக்கு விளக்கமறியல் தீர்ப்பு வழங்கப்பட்டால் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுவது ஒரு விசித்திரமான வியாதி. யாராவது சிறைச்சாலை மருத்துவரை பிடித்து பரிந்துரை வாங்கி கொண்டு மருத்துவமனையில் சொகுசாய் படுத்து கிடப்பார்கள். கெஹலியவும் அடுத்த 7 மாதங்களுக்கு அதையே செய்தார். எப்படியோ ஜனாதிபதி தேர்தலுக்கு 9 நாட்களுக்கு முன்னர் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் திகதி இந்த வழக்கின் 8வது சந்தேக நபரான கெஹலியவுக்கும் ஏனைய 7 பேருக்கும் பிணை வழங்கப்பட்டது. ஆனாலும் போலீஸ் விசாரணைகள் தொடர்ந்தன. கெஹலிய இறக்குமதி செய்த மருந்து மாதிரிகளை இலங்கையில் உள்ள ஆய்வுக்கூடங்களில் பரிசோதிப்பது கூட அபாயகரமானது என்று மருத்துவ அறிக்கைகள் கூறின. பாருங்க, ஆய்வுக்கூடத்தில் பரிசோதனை செய்வது கூட அபாயகரமானதாம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் இவற்றை உட்கொண்ட அல்லது இவற்றை சிகிச்சையாக வழங்கப்பட்ட நோயாளிகளினுடைய நிலைமை என்னவாகி இருக்கும்? கடைசியாக ஜெர்மனியில் உள்ள ஆய்வுக்கூடத்துக்கு இந்த மருந்துகள் அனுப்பி வைக்கப்பட்டன. அங்கேதான் கெஹலிய இறக்குமதி செய்தது மருந்தே அல்ல, வெறும் பாக்டீரியாவும் உப்பு நீரும் தான் அதில் அடங்கி இருந்தது என்ற விஷயமே அம்பலமாகியது. இது தொடர்பாய் 1.5 வருடங்களுக்கு மேலாக நடந்த போலீஸ் விசாரணைகள் அனைத்தும் நிறைவுற்று சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் ஃபைல்களை ஒப்படைத்தது குற்றப்புலனாய்வு திணைக்களம். இதில் ஒரு முக்கிய விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்தியாவிலிருந்து பயோஃபார்ம் என்ற நிறுவனத்திடமிருந்துதான் இந்த மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டதாய் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் பயோஃபார்ம் நிறுவனம் தம்மிடம் அத்தகு மருந்துகள் இல்லை என்றும் தாம் இந்த ஹியூமன் இம்யூனோ குளோபியூலின் என்கிற இந்த மருந்தையும் இன்னும் ஒரு மருந்தையும் உற்பத்தி செய்வதில்லை என்றும் இலங்கையில் நடந்த ஊழலுக்கு தாம் எந்த விதத்திலும் பொறுப்பில்லை என்றும் பதறியடித்துக் கொண்டு அறிக்கையிட்டது. இந்த நாசகார ஊழல் சம்பந்தமாய் சிஐடி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார் Ranil Wickremesinghe. ரணிலை பற்றி, அவரது அரசியல் வாழ்க்கை பற்றி இலங்கை மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இலங்கை அரசியலுக்கு உரித்தான அத்தனை தில்லுமுள்ளுகளாலும் கட்டமைக்கப்பட்ட மூளை அவருடையது. ஒரு பேராபத்தில் யாரையும் சடுதியாய் கைவிடக்கூடியவர் அவர். கெஹலிய விவகாரத்திலும் அதுவே நடந்தது. கெஹலியவை காட்டி கொடுத்துவிட்டு முற்றாய் கலன்று கொண்டார் Ranil Wickremesinghe. அப்போது நாட்டில் பற்றாக்குறையோ தட்டுப்பாடோ இல்லாத மருந்துகளாக இவை இருந்த போதிலும் ஏன் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று சிஐடி கேட்டபோது மேற்படி மருந்து இறக்குமதிக்கான முழு பொறுப்பையும் குறித்த அமைச்சர்தான் ஏற்க வேண்டும் என்றும் அவர்தான் விடயத்துக்கு பொறுப்பானவர் என்றும் தமக்கு எதுவும் தெரியாது என்றும் நழுவிக்கொண்டார் ரணில். இப்போது கெஹலியவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழு முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கெஹலியவின் மருந்து ஊழல் இப்படி இருக்க தோண்ட தோண்ட கிடைக்கும் புதையல் போல அவரும் அவர் குடும்பமும் ஏகப்பட்ட ஊழல்களிலும் பணச்சலவை என்று சொல்லப்படக்கூடிய மணி லாண்டரிங்கிலும் சம்பந்தப்பட்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளில் புலனாகிறது. கெஹலியவின் அருமந்த புதல்வர் ரமித் ரம்புக்வெல்ல தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் என்று தனக்கு வேண்டப்பட்டவர்களை அரசாங்க ஊழியர்களாய் காட்டி 8 மில்லியன் ரூபாய் பணத்தை மோசடி செய்திருப்பதாய் கூறுகிறது சிஐடி. கெஹலியவின் மனைவி, மகன், மகள், மருமகன், வீட்டு வேலைக்காரி என்று பலர் வருமானத்துக்கு மேல் சொத்து சேர்த்த குற்றத்துக்காக அண்மையில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். சுருக்கமாக சொன்னால் கெஹலியவின் வீட்டில் வளரும் நாயை தவிர மனிதர்கள் எல்லோரும் விசாரணை வலயத்துக்குள் தான் இருக்கிறார்கள். இன்று கெஹலியவின் குடும்பத்துக்கு சொந்தமான 40க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளில் இருந்த 90 மில்லியன் பணத்தையும் ரமித் ரம்புக்வெல்ல பெயரில் கொள்ளுப்பிட்டியில் இருந்த 2 சொகுசு வீடுகளையும் பாவிக்க முடியாமல் தற்காலிகமாய் கொழும்பு உயர் நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. உண்மையில் அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளைதான் கெஹலியவின் மகன் ரமித் ரம்புக்வெல்ல. குடும்ப தொழிலை கொண்டு செல்ல சரியான வாரிசுதான் அவர். அவர்களது இரத்தத்தில் ஊறி இருக்கும் பொதுப்பணத்தில் ஊழல் செய்யும் செல்கள் எப்போதும் வீரியம் மிக்கவை. 2012ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் மெல்பர்னில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த கெஹலிய அறையை பூட்டிவிட்டு பால்கனியில் நடமாடிய போது தவறி விழ ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். கெஹலிய குடிபோதையில் இருந்ததாய் அப்போது மீடியாக்கள் செய்தி வெளியிட்டிருந்தன.
கெஹலிய அப்போது ஊடக அமைச்சர் என்ற போதிலும் முழுக்க முழுக்க அவரது தனிப்பட்ட பயணமாகவே இது இருந்தது. இதில் நகைச்சுவை என்னவென்றால், மெல்பர்னில் மருத்துவ செலவுகளுக்கு விரயமானதாய் கூறி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 20 மில்லியன்களை விழுங்கிக் கொண்டார் கெஹலிய ரம்புக்வெல்ல. இது தொடர்பான வழக்கு சிறிசேன ரணில் ஆட்சியில் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்குக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. கெஹலியவின் கூத்து நடந்து சில வாரங்களுக்கு பின்பு ரமித் ரம்புக்வெல்ல மேற்கிந்திய தீவுகளின் சென்ட் லூசியானாவில் இருந்து லண்டன் நோக்கி 35,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தின் கதவை டாய்லெட் கதவு என்று நினைத்து திறக்க முயல விமான பணிப்பெண்கள் வீறிட்டு கொண்டு ஓடி போய் தடுத்தார்கள். அன்று கதவு மட்டும் திறந்திருந்தால் பயணிகள் கொசுக்கள் போல பறந்து இறந்து போயிருப்பார்கள். அப்பன் கதவை பூட்டுகிறான், பிள்ளை திறக்கிறான். பூட்டலும் திறத்தலும் சர்வதேச அவமானங்களாகின. சரி, எல்லாவற்றையும் விட இரத்த கண்ணீர் வரும் ஒரு கதையும் இருக்கிறது. 7 மாதம் சிறையில் இருந்த கெஹலியவின் அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டதாய் மனித உரிமை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்திருந்தார் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் வாஷிங்டனில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் செயலாளராக சொகுசாய் உட்கார்ந்திருந்த கெஹலியவின் புதல்வி சமித்ரி ரம்புக்வெல்ல. பாருங்க, தரம் கெட்ட மருந்துகளால் மனித உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட பின்பும் எந்த குற்ற உணர்வோ கவலையோ இந்த கூட்டத்திடம் இருக்கவில்லை. இன்னும் ஒரு பக்கம் ஜனாதிபதி நிதியத்தில் பணம் பெற்றார். தன்னுடைய வீடு தீக்கிரையாக்கப்பட்டது என்று அதிலும் பாரிய ஒரு தொகை இழப்பீடாக பெற்றுக்கொண்டார். அப்போது சொன்னார்கள், இவருடைய பெயர் அஸ்வசுமையிலும் இருக்கிறதா என்று தேடி பாருங்கள் என்று சொல்லி. அண்மையில் இலங்கையின் சிங்கள தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அனுராதபுரத்திலிருந்து வந்த மாணவி ஒருவர் நாக்கை பிடுங்குவது போல கேள்வி கேட்டார். தூர கிராமங்களிலிருந்து வரக்கூடிய என்னுடைய அன்பான தம்பிகளும் தங்கைகளும் எங்கள் பள்ளிக்கு வருகிறார்கள். சில சமயம் அவர்கள் ஒரு தேநீர் கோப்பையை மாத்திரம் குடித்து கொண்டுதான் அந்த பள்ளிக்கு வர்றாங்க. சில சமயம் 50 ரூபாய் கொண்டு வந்து ஒரே எண்ணெயில பல தடவை பொரித்த ரோல்ஸை சாப்பிடுறாங்க. நாங்க பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஐயா, நீங்க பாராளுமன்றத்துல மிக குறைந்த விலையில் மிகவும் சொகுசான ஆடம்பர உணவு வகைகளை சுவைக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு உலகம், எங்களுக்கு இன்னும் ஒரு உலகம். அதே போல நீங்க ஆடம்பரமான வாகனங்கள்ல போறீங்க. எங்களுடைய கிராமத்துல ஒரு பாட்டிக்கு அல்லது தாத்தாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டா நாங்க டிராக்டர்ல அவங்களை கொண்டு செல்லும் போதே பாதி வழியில் அவர்களுடைய உயிர் பிரிந்து விடுகிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில்தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் நீங்க வெளிநாட்டு மருத்துவமனைகளுக்கு போறீங்க. ஆனா நாங்க எங்களுடைய கிராமத்து மருத்துவமனைக்கு தான் போக வேண்டும். எங்கள் அன்புக்குரியவர்கள் பலர் அப்படி மருந்து மாத்திரைகள் இல்லாமல் இறந்திருக்கிறார்கள். அந்த மாணவி இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். தன்னுடைய அம்மா ஒரு ஆசிரியராம். 50 ஆண்டுகள் சேவை செய்து ஓய்வு பெற்ற பிறகுதான் அவருக்கு ஓய்வூதியம் கிடைத்தது. ஆனா நீங்க 5 ஆண்டுகள்லேயே ஓய்வூதியம் பெறீங்க.
நாங்க பூமியில் வாழ்கிறோம், நீங்கள் இன்னும் ஒரு உலகத்தில் வாழ்கிறீர்கள் என்று சொல்லி நாக்கப்படுங்கிற மாதிரி சில கேள்விகளை அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கேட்டிருந்தார். கடைசியாக அந்த மாணவி அழுத்தமாக சொன்ன விஷயம், உங்களுக்கு அருவருப்பாக தோன்றவில்லையா என்பதுதான்.